வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்கடையூர் கள்ள வாரண விநாயக பெருமானுடைய லீலைகள் தான். நமக்கெல்லாம் அபிராமி பட்டர் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அபிராமி அந்தாதி பாடல் இயற்றியவர் அவர் தான். ஆனால் அவர் அந்த பாடலை எழுதுறதுக்கு முன்னாடியே கள்ள வாரண விநாயக பெருமான் பதிகம் அப்படின்னு ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த விநாயக பெருமான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கடையூர் அபிராமி கோயிலில் தான் இருக்கார். அந்த விநாயகரை போற்றி ஒரு பாடல் திருப்பதிகம் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் அமிர்த கடேஸ்வரரை நோக்கி ஒரு பாடல் எழுதியிருப்பார். அப்புறம் அபிராமி அந்தாதியும் பாடியும் ஒரு பாடல் எழுதியிருப்பார். விநாயக பெருமானுடைய வரலாறு தான் நான் வந்து ஒரு சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அமிர்தம் எடுக்க இந்திராதி தேவர்கள்லாம் பாற்கடலை கடைஞ்ச போது அமிர்த கலசம் கிடைக்கல. அப்போ சிவனையும் திருமாலையும் வேண்டி அவங்க வழிபடும் பொழுது இது விநாயக பெருமானுடைய லீலை தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் தான் எடுத்து மறைச்சி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி விஷ்ணுக்கு தெரிஞ்சதும் தேவர்களை கூப்பிட்டு சொல்கிறாரு, விநாயக பெருமானை போய் வழிபடுங்க, அவருடைய ஆசையும் கிடைக்கும் கலசமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அனுப்பிடுறாரு. பிழைப்பிருக்க வேண்டி எல்லா தேவர்களும் விநாயக பெருமானை வந்து வழிபட அவர் மகிழ்ச்சி அடைந்து மன்னித்து அமிர்த கலசமும் கொடுக்குறாரு. தேவ தேவர்கள் எல்லாம் அந்த அமிர்தத்தையும் உண்டு அமிர்தமும் பெறுறாங்க. இது மாதிரி அமிர்த கலசத்தை வந்து மறைச்சி வச்சு விளையாடினதுனால ஒரு பேர் கள்ள வாரண விநாயகர் அப்படின்னு சொல்லி போற்றப்பட்டார். நாளடைவில் அது அப்படியே மருவி கள்ள விநாயகர் அப்படின்னு ஆயிட்டார். திருக்கடையூர் கோயிலில் இருக்க இவர் கையில் எப்பொழுதுமே கலசத்தோடு தான் அருள் பாலிக்கிறாரு. இவருக்கு சோர கணபதி அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்தில் ஒரு பேரும் இருக்குது. நீங்களும் அவரை வணங்கி பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.